அஸ்வினி, இந்த இட்லிய காக்காக்கு வச்சுட்டு வந்துட்டேன். செண்பகம் சிறு தட்டில் ஒரு இட்லியை வைத்து மகளிடம் நீட்டினாள். நான் இன்னும் தலை கூட வரலையே, செல்வி கிட்ட கொடுத்து அனுப்பேன். ஈரக்கூந்தலில் சிக்கெடுத்தபடி சினுங்கிய அஸ்வினி செப்புச்சிலை போல அழகாயிருந்தாள். அவ தான் அவசர அவசரமா பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு இருக்கால, அப்ப எனக்கு மட்டும் காலேஜுக்கு நேரமாகலையா? உனக்கு என்ன, அமுதாவோட மோட்டர்ல நோகாம போயிடுவ. செல்வி, அப்படியா? உனக்கு அமுதா கிடைச்ச மாதிரி அவளுக்கு ஒரு குமுதா கிடைக்காமலேயே பாவம், அவ இடிபட்டு மிதிப்பட்டு பஸ்லயே இல்ல போக வேண்டியிருக்கும். கலாய்த்தாள் செண்பகம். எங்க மேல திருஷ்டி விழ யார் கண்ணும் வேண்டாம், உன் கண்ணே போதும். கொடி இப்படி செல்லமாய் சினுங்கிக் கொண்டே அம்மாவிடமிருந்து தட்டை பிடுங்கி மொட்டை மாடிக்கு சென்றாள் அஸ்வினி. காலையிலேயே அவளை வம்புக்கு இழுக்கலைன்னா உனக்கு நிம்மதியே வராது. குளித்து முடித்துவிட்டு உடம்பை துடைத்து கொண்டு மனைவியிடம் வந்தார் சேதுராமன். உண்மையதானே சொன்னேன், நானும் எத்தனையோ பேரை பார்த்திருக்கேன், ஆனா அஸ்வினி அமுதா மாதிரி இனம் பிரியாத தோழிகளை பார்த்ததே இல்லை. நான் இப்பதான் புதுசா இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற மாதிரி இல்ல சொல்றீங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாதா? அப்புறம் ஏண்டி கண்ணு போடுற? ஆமா, இதுல எனக்கு வருத்தம் பாருங்க, அதனால கண்ணு போடுறேன். ரெண்டு குழந்தைகளையும் பார்த்து நான் எவ்வளவு ஆனந்தப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். பெத்தவ கண்ணு பட்டுதான் திருஷ்டி விழுந்துட போகுதாக்கும். சரி சரி, உன்னை பேச விட்டா இன்னைக்கு முழுக்க பேசிக்கிட்டே தான் இருப்ப. எனக்கு ஆபீஸ்க்கு நேரமாச்சு, சாப்பாடு தயாராகாம காக்காவுக்கு கொடுத்து அனுப்பினே. பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காம முதல்ல எடுத்து வை. பேச தொடங்கி நீங்க பழகின என் மேலேயே மன்னிச்சிடுங்க. லோகமாதா முதல் சாப்பாடு எடுத்து வை. சற்று எரிச்சலுடன் பேசிவிட்டு அகன்றார் சேது மாதவன். இவர்கள் பேசுவதை கேட்டு சிரித்தபடி படி இறங்கினாள் அஸ்வினி. என்னடி சிரிப்பு? வேண்டி வேண்டி கிடக்கு. அம்மா கோபமாய் கத்துவது கண்டு அவளின் சிரிப்பு அதிகமானது. அப்பா கிட்ட நல்லா வாங்கி கட்டினியா? இப்ப என்கிட்ட வம்படிக்க மட்டும் நேரம் இருக்கா? போ போ, துணிய மாத்து. என்ன பேச்சு திசை மாறுது என்றால் தன் அறைக்குள் நுழைந்தாள். அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் என்ன கண்டாலே இலக்காரம்தான். முணுமுணுத்தபடி உணவை எடுத்து வைத்தாள் செண்பகம். ஆனா நான் எப்பவுமே உன் கட்சிதாமா. அம்மாவின் தோளில் வந்து தொற்றிக்கொண்ட செல்வி பள்ளி சீருடையில் கண்களை உறுத்தும் வகையில் சிக்கென்று இருந்தாள். வாமா உட்காரு, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த உன்னோட மதிய சாப்பாடு முதல்ல பையில வச்சுட்டு வா. சரிமா என்றபடி அம்மா கொடுத்த சாப்பாட்டை வாங்கி கொண்டு சென்றார். மேசை முன் வந்தமர்ந்த சேதுராமன் செல்விக்கு சாப்பாடு பரிமாறினாள் செண்பகம். எங்கே அஸ்வினி? வருவா, துணி மாத்திட்டு இருக்கா, நீங்க சாப்பிட்டு கிளம்புங்க. அப்பா நானும் வந்தாச்சு. அப்பாவின் பக்கத்தில் வந்த மார்த்தாள் அஸ்வினி. செண்பகம் அவளுக்கும் பரிமாற உள்ளே நுழைந்தாள். அம்மா, குறையில்லா அழகிற்கு சொந்தக்காரி அஸ்வினி. என்ன சாப்பிடுற? வழக்கமான இட்லி சாம்பார் தான். ஆனா உனக்கு புட்டு தானே ரொம்ப பிடிக்கும். இந்தா, இதை உனக்காக தான் என் வீட்டு சமையல்காரி கிட்ட சொல்லி எடுத்துட்டு வந்தேன். இதை சாப்பிடு. அமுதா கட்டளையிட ஆர்வமாய் அவள் நீட்டி வாங்கி கொண்டாள். ஆனா எனக்கு பிடிச்சது என்னவோ மணக்க மணக்க மாமி வைக்கிற இந்த வெங்காய சாம்பாரும் இட்லியும் தான். அதை வீணா போயிடக்கூடாது. உன் தட்டை இப்படி தள்ளு. உரிமையுடன் அவள் தட்டை தன் பக்கம் இழுத்து சாப்பிடத் தொடங்கினாள். அஸ்வினியை தவிர அங்கிருந்த மற்ற மூவரும் அவள் செய்கையை வியப்புடன் பார்த்தார்கள். என்ன மாமி அப்படி பாக்குறீங்க? இல்ல அவ சாப்பிட்ட எச்சில எந்த அசூசையும் இல்லாம எடுத்து சாப்பிடுறியே, அதான் ஆச்சரியம் விலகாமல் கேட்டார். இதுல ஆச்சரியப்பட என்ன இருக்கு? நான் வேற அஸ்வினி வேற இல்லையே. கேட்கவே மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா ஒருத்தர் மேல ஒருத்தர் இவ்வளவு நெருக்கமா இருக்கீங்களே, உங்களுக்குள்ள பிரிவுன்னு ஒண்ணு வந்தா எப்படி தாங்க போறீங்க? பிரிவா? எங்களுக்குள்ளயா? என்னம்மா உளர்ற என்றாள் கோபமாய் அஸ்வினி. இதுல உளர்றதுக்கு என்ன இருக்கு? நடக்க போறத பற்றி தானே பேசுறேன். ஆண்களோட நட்பாவது கடைசி வரை சாத்தியம். ஆனா பெண்கள் அப்படி இல்லையே. கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆளுக்கு ஒரு மூலையில வாழ போறீங்க. உனக்குன்னு ஒரு குடும்பம், அவளுக்குன்னு ஒரு குடும்பம்னு ஆகிரும். அதுக்கு பிறகு கணவனையும் குழந்தையும் வீட்டையும் பார்த்துக்கிறதே நேரம் போதாது. செண்பகம் அப்படி சொன்னதும் அமுதாவும் அஸ்வினியும் கலக்கத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இப்படியெல்லாம் நடக்குமா என்கின்ற பரிதவிப்பு சேதுராமனும் செல்வியும் அங்கு நடக்கும் கூத்தை சுவாரஸ்யமாய் பார்த்தபடி சாப்பிட்டார்கள். அது எப்படி எங்களை யாராலும் எந்த உறவாலும் பிரிக்க முடியாது என்றாள் அமுதா. குரல் பிசறி அடிக்க ஆளுக்கு ஒரு திசையிலே மாப்பிள்ளை அமைஞ்சா அப்படிப்பட்ட மாப்பிள்ளை எங்களுக்கு வேண்டாம். நீங்க பிரியாம இருக்கணும்னு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன வழி மாமி சொல்லுங்க? பார்த்தவள் அமுதா, ரெண்டு பேருமே ஒரே மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதை கேட்ட சேதுராமன் முகம் சிவசிவத்து. செண்பகம், உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா? என்ன பேசுற? புரிஞ்சுதான் பேசுறியா இல்ல சும்மா விளையாட்டுத்தனமா விளையாட்டுக்கு பேசுறியா? பேச்சா இது? அரண்டு போய் விட்டான் செண்பகம். மன்னிச்சிடுங்க, இனி ஒரு முறை இப்படி பேசாத. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மனசை பற்றி உனக்கு தெரியாதா? எதில் வேணுமானாலும் பங்கு போட்டுக்குவாங்க, ஆனா கணவனை பங்கு போட்டுக்குவாங்களா? மாமா விடுங்க, விளையாட்டா சொன்னதை ஏன் பெருசுபடுத்துறீங்க, பெருசா எடுத்துக்கிறீங்க? மாமி புத்திசாலித்தனமா ஒரே யோசனையை சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். இப்படி உங்ககிட்ட வசமா மாட்டிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. என்னையும் அமுதாவையும் கல்யாணம்ங்கிற ஒரு சடங்கு பிரிக்கும்னா அப்படி கல்யாணமே வேணாம் என்றாள் அஸ்வினி. பதறி போனார் சேதுராமன். சேச்சே, என்ன பேசுற நீ? இப்ப என்ன கல்யாணமானாலும் நீங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, அவ்வளவுதானே? பேசாம உங்க ரெண்டு பேருக்குமே ஒரே வீட்டுல அண்ணன் தம்பியா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா போச்சு. நல்ல யோசனைப்பா. முகம் மலர்ந்தாள் அஸ்வினி.
மாமா மாமாதான் என்று பாராட்டினாள் அமுதா. சற்று நேரத்தில் தோழிகள் இருவரும் புறப்பட்டு சென்றனர். நீங்க சொன்ன யோசனை மட்டும் நடக்கிற காரியமா கேட்டாள் செண்பகம். ஏன் அப்படி கேக்குற? அமுதா ஐயர் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அதுவும் ஒரே பெண். அவங்க அந்தஸ்துக்கு தகுதிக்கும் எந்த மாதிரி பெரிய இடத்துல மாப்பிள்ளை பாப்பாங்க? நம்ம அப்படியா கணக்கு போட்டு வாழ்றவங்க? நம்ம அஸ்வினிக்கு அப்படி பட்ட இடத்துல வரன் பார்த்து வாழ வைக்க முடியுமா? இத பார் செண்பகம், யாருக்கு என்ன விதிச்சிருக்கோ அப்படிதான் நடக்கும். இப்படியும் நடக்கலாம், அப்படியும் நடக்கலாம். சின்னஞ்சிறுசுங்க, அதுக்கு மனச இதுன்னு சொல்லி கலங்கடிக்க விரும்பல. அவங்க ஆசைப்படி கடைசி வரை பிரியக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். எனக்கு என்னவோ அவங்க ரெண்டு பேருமே பிரியவே மாட்டாங்கன்னு தான் மனசுக்கு தோணுது என்று நம்பிக்கையாய் சேதுராமன் அவர்கள் இருவரையும் ஒன்றாக பயணித்து 2 மைல்களை ஒரு சேர பார்த்தது போலிருந்தது. இளம் காலை வெயிலில் அவர்கள் முகத்தை மேலும் பொன்னிறமாக்கி பளபளக்க வைத்தது. வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்த அமுதாவின் விழிகள் சூரிய வெளிச்சத்தை எதிர்நோக்க தைரியமற்று சுருங்கின. இன்னைக்கு ஹெல்மெட் போட்டுட்டு வர மறந்துட்டியா அமுதா? கண்ணாடியில் தெரிந்த அவளின் முகத்தை பார்த்து கவலையுடன் கேட்டாள். அமுதாவின் எண்ணங்கள் எங்கே சிறகடித்து பறந்தன. அதனால் அஸ்வினியின் குரல் அவள் சிந்தனையை தொடவில்லை. அமுதா, அமுதா, ஒன்னதான். என்ன? சட்டென வண்டியை நிறுத்தினாள். என்னாச்சு அமுதா, நல்லாதானே இருக்க? மிரட்சியுடன் கேட்டாள் அஸ்வினி. என்னமோ கேட்டியே, நீ சரியில்லை அமுதா. உன் மனசை ஏதோ ஒரு கவலை அழுத்திக்கிட்டு இருக்கு. இந்த அழகுல எப்படி வண்டி ஓட்டுற? முதல்ல இறங்கு. இல்ல ஒண்ணுமில்ல இருக்கு. என்ன அமுதாவோட என் அமுதாவோட முகத்தை வச்சே அவ மனசுல என்ன இருக்குங்கிறத என்னால கண்டுபிடிக்க முடியும். அதோ அந்த ஹோட்டலுக்கு போகலாம் வா. ஒண்ணுமில்லடா, நீயே எதையும் கற்பனை பண்ணிக்காத. காலேஜுக்கு நேரம் ஆயிடுச்சு, வகுப்பு தொடங்கிடும். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல உன் மனசு எனக்கு முக்கியம், நீ வா சொல்றேன். அஸ்வினி அவளுக்கு முன்னே நடந்த வேறு வழியின்றி அவள் பின்னே வண்டியை தள்ளி சென்றாள் அமுதா. காலியாய் கிடந்த மேஜையின் முன் அமர்ந்து காப்பி குடித்தனர். ஆரியூர் தோழி ஆழ்ந்து நோக்கினாள் அஸ்வினி. கலக்கத்துடன் அவள் விழிகள் அலைப்பாய்ந்த சொல்லுமா, அமுதா என்ன பிரச்சனை? இப்படி ஒரு கேள்வி அவள் எதிர்பார்க்கவில்லை. திகைப்புடன் நோக்கினாள். நாம பிரிஞ்சிடுவோமா? என்ன அமுதா சொல்ற? என்ன பைத்தியக்காரத்தனமா கேள்வி? இப்படி இருக்க முடியாது, அப்படி இருக்க முடியாதுன்னு நம்மள சமாதானப்படுத்திக்க நாமளே ஏதோ காரணங்களை சொல்லியிருக்கோமேன்னு தோணுது. உங்க அம்மா சொல்ற மாதிரி கல்யாணம் நடந்து கணவன் என்கின்ற புது உறவு வந்து நம்ம பிரிச்சிடுமோன்னு பயமா இருக்கு. நிச்சயம் மாட்டேன் அமுதா, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நான் பண்ணிக்க போறதில்ல. அப்பதான் உன்னை நினைச்சப்பெல்லாம் வந்து பார்க்க முடியும். நடைமுறைக்கு ஒத்து வராத முடிவு. எத்தனை காலத்துக்கு துணை இல்லாம வாழ்ந்திட முடியும்? உன் அப்பா அம்மாவும் விட்டுடுவாங்களா? என்ன என்ன அப்பா, இதுக்கு என்னதான் முடிவு? நமக்கு வரப்போகிற கணவர்கள் நமக்கு நண்பர்களாக இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். நண்பர்களா இல்லாவிட்டாலும் நாம் அவர்கள் இருவரையும் நண்பர்களாக ஆக்கிவிட வேண்டியதுதான். அது மட்டும் இல்ல அஸ்வினி, நம்ம பக்கத்து பக்கத்து வீடா இருந்தால் இன்னும் நன்றாய் இருக்கும். இன்று போல் எப்போதுமே பிரியாமல் இருக்கலாம். கவலைப்படாதே, உன் புகுந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே எனக்கு ஒரு வீடு வாங்கி தர சொல்றேன். அப்பா கண்டிப்பா வாங்கி தருவார். நம்ம பேசுகிற சிறுபிள்ளைத்தனமா இருந்தாலும் நாம நினைக்கிறதெல்லாம் நடந்தால் எவ்வளவு நன்றாய் இருக்கும். கண்களில் சிறு ஏக்கம் படர கூறினாள் அஸ்வினி. எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. திருமண விஷயத்துல அவசரப்படாம முடிவெடுக்கணும். சரி, நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா? பணம் கொடுத்து விட்டு கிளம்பினார்கள். அமுதாவின் மனசு இப்போது கொஞ்சம் தெளிவாய் இருந்தது. ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு கண்டது போல நிம்மதி படர்ந்தது. மெப்பேட்டில் ஏறி அமர்ந்து புறப்பட்ட போது அவர்கள் பக்கத்தில் ஒரு உயர்ந்த கார் வந்து நின்றது. கண்ணாடியை இறக்கப்பட்டு ஒரு குரல் ஹலோ அமுதா என்றதும் வியப்பும் மகிழ்ச்சியுமாய் வெளியகன்ற அமுதாவுக்கு ஹலோ பரத் உற்சாகமாய் வெளிப்பட்டது. அமுதாவின் குரல் பரத் என்ற பெயர் காதில் விழுந்ததுமே தாமதம் உடல் முழுக்க சிலிர்க்க சட்டென திரும்பினாள் அஸ்வினி.